இந்த லவ் டுடே படத்தில் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிப்பாங்கல்ல லவ்வர்ஸ், உன்னைய பற்றி எனக்கு முழுசாக தெரியும்டா. அதே மாதிரி அந்த சைடில் உன்னைய பற்றி எனக்கு முழுசாக தெரியும்டி என் செல்ல குட்டி. ஒருத்தரை ஒருத்தரை ஒன்றுமே இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு பேர் தான் அண்டர்ஸ்டாண்டிங்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பையனோ பொண்ணோ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆடை இல்லாமல் பார்த்துக்கிட்டா அதுக்கு பேர் அண்டர்ஸ்டாண்டிங்கா? நான் கேட்கலப்பா, விவரமான ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. அதுக்கு கேள்வியை கேட்டு வெறும் கேள்வியாக மட்டும் இல்லாமல் பதிலையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆடை இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு பேர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது, அதுக்கு பேர் ட்ரஸ்ட். ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்க ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் பேரில் தான் ஜஸ்ட் உடம்பை மட்டும் பார்க்கறதுக்கு பேர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. முழுசா மறைக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் கூச்சம் இல்லாமல் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அது முழுமையாக ஆகாது, அது ஃபுல்ஃபில் ஆகாது, அது ஜஸ்ட் ஒரு பார்ட். அந்த பையனோ பொண்ணோ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆகுன்னா, அவன் எங்கே டவுன் ஆவான், இந்த பொண்ணு எங்கே லோன்லியாக ஃபீல் பண்ணுவா, அந்த பொண்ணு எதுக்கு சந்தோஷப்படுவா, அந்த பையன் எதுக்கு கோவப்படுவா, ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த ஒரு பாயிண்ட் மீட் பண்ணுது இல்லையா. இந்த கல்யாணம் ஆகி வயசானவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசிக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு என்னன்னே, அவங்க என்ன கம்யூனிகேஷன் எப்படி பண்ணுறாங்கன்னே தெரியாது. ஆனால் ஒருத்தரோட தேவை, அவருக்கு இப்போ என்ன வேணும், அவங்களுக்கு இப்போ என்ன தேவைப்படுது, அவங்க என்ன நினைக்கிறாங்க, அதை ஜஸ்ட் அந்த சொல்கிற டோன்லேயே கூப்பிடுற டோன்லேயே மொத்தமாக அத்தனையும் புரிஞ்சு போயிடும். கேட்காம கொள்ளாம டப்புல ஏங்க அப்படின்னு அந்த அம்மா கூப்பிட்டாங்கன்னா, சாயங்காலம் இங்கே போகணும் இல்லம்மா, அதுக்கு தானே போயிடலாம், சீக்கிரம் வந்துடலாம். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தான் அண்டர்ஸ்டாண்டிங். ஒன்றா இருந்து குடும்பம் நடத்தி புள்ள பெற்றுக்கிறதுக்கு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது கிடையாது. அது வந்து ஜஸ்ட் ஒரு மிஷின் ப்ராசஸ் மாதிரி. அதை செஞ்சால் தான் உங்களை ஒரு ஃபேமிலி, ஒரு கப்புள்னு இந்த சொசைட்டி ஏற்றுக்கும். அது ஜஸ்ட் ஒரு டெக்கரேஷன், வெளியில் அவுட்லுக். ஆனால் உள்ளுக்குள்ள எப்படி இருக்கு உங்க ரெண்டு பேர், அது நமக்கு புரியும் இல்லையா? ஒருத்தர் ஒருத்தர் நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்கோம், நமக்கு தெரியும், நமக்கு இவ்வளோ பற்றி எல்லாம் தெரியும். ஆனால் உண்மையில் இந்த லவ் டுடே படத்தில் வரும்ல, அந்த மாதிரி தான் ஒன்றுமே தெரியாது.
நோ அண்டர்ஸ்டாண்டிங் அட் ஆல், அவ்வளவுதான். கிட்டத்தட்ட அந்த கையில் ஒரு புக்கு இருக்கு இல்லையா, நமக்கு ரொம்ப பிடிச்ச புக்கு, நம்ம அதை படிக்கணும்னே நினைப்போம், கடைசி வரையும் அதை பிரித்து கூட பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரி தான் இருக்குது. அதான் அந்த ரிலேஷன்ஷிப். வெறும் பெட்டில் ஆரம்பித்து பெட்டில் முடிச்சுட்டு ஃபிசிக்கலாக இருக்கிற relationship, that's not a relationship, that's என்ன சொல்ல, ஒரு barter type, give and take. இந்த சொல்லுவாங்களே ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ் அப்படின்ட்டு, அந்த மாதிரி இது ஃப்ரெண்ட்ஸ் வித் ரிலேஷன்ஷிப், அவ்வளோதான். உங்கள் பார்ட்னரை முழுசாக நீங்கள் புரிஞ்சுக்கிறதுன்றது எங்கே அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றது தான். அது தெரிஞ்சாதான் அது ரியல் ரிலேஷன்ஷிப். இல்லைன்னா அது வந்து ஏன் ஓடுதுன்னே தெரியாமல் ஓடு இல்லையா சிலது, அதுக்கு ஈக்குவலானது.